அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் அத்தியாயம் பதினாலில் சந்தையிடுகை மற்றும் சந்தையிடுகையின் கலவை இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, சந்தையிடுகையின் நோக்கங்கள் யாவை? சந்தையிடுகையின் நோக்கங்கள் யாவை? சந்தையிடுகையினுடைய நோக்கங்களை இப்போ பார்ப்போம். நவீன சந்தையிடுகை கொள்கையானது அறிவுத்திறத்தை பயன்படுத்த உதவுகிறது. சந்தையிடுகை துறையில் மேம்பாட்டை ஏற்படுத்துகிறது. கொள்கை வழிகாட்டல், மேம்பாடு மற்றும் நல்லதொரு பயனோ பயனுள்ள முடிவை செயல்படுத்துதல். சந்தையிடுகை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நல்ல தீர்வு காண வழிவகை செய்கிறது. சந்தையிடுகை தொடர்பான பிரச்சனை குறித்து மேலும் தகவல்களை தெரிவிக்கிறது. தற்போது நடைமுறையில் உள்ள சந்தையிடுகை பணிகளில் குறைபாடு ஏதேனும் இருப்பின் அவற்றை மறு ஆய்வு செய்கிறது. இரண்டாவது வினா, சந்தையிடுகையின் கருத்துக்களை விவரிக்க. சந்தையிடுகையின் கருத்துக்களை விவரிக்க. என்ன விற்பனை செய்ய இயலும்? என்ன விற்பனை செய்ய இயலும் என்பதை முடிவு செய். ஆனால் எதை நீ உற்பத்தி செய்தாயோ அதை விற்பனை செய்ய முயற்சிக்காதே. முதலில் பொருட்களை உற்பத்தி செய்யலாமா? இல்லை. முதலில் வாடிக்கையாளரை உருவாக்கு, அதன் பிறகு பொருட்களை உருவாக்கு. எனது பொருட்கள் மீது அன்பு செலுத்தலாமா? இல்லை. உனது வாடிக்கையாளர் மீது அன்பு செலுத்து, ஆனால் பொருட்கள் மீது அல்ல. சந்தையில் யார் மேம்பட்டவர்? நுகர்வோரே மேம்பட்டவர், அவர் மன்னர் போன்றவர். யார் எனது முடிவினை வடிவமைப்பவர்? வாடிக்கையாளரின் முன்னுரிமையே உனது முடிவினை வடிவமைக்கும். மூன்றாவது வினா, சந்தையிடுகை கலவை என்பது பற்றி நீர் அறிவது யாது? ஏதேனும் இரண்டு கூறு. சந்தையிடுகை கலவை மூலம் நிறுவனம் தனது நுகர்வோர்களை குறிவைத்து அதன் மூலம் லாபம் ஈட்டுவதே ஆகும். சந்தையிடுகையின் செயல்பாடுகள் நான்கு வகை கலவை பொருட்களை கொண்டுள்ளது. அதாவது பொருட்கலவை, விலைக்கலவை, இடக்கலவை மற்றும் மேம்பாட்டு கலவை ஆகியவாகும்.
பொருள் கலவை. பொருள் சந்தையில் முக்கிய கூறு ஆகும். பொருள் இல்லையெனில் எந்த ஒரு சந்தையும் இயங்காது. விலை கல கலவை. பிலிப் கோட்லர் அவர்களின் கருத்துப்படி விலை என்பது பண்டங்கள் மற்றும் பணியின் மாற்று மதிப்பாக பெறப்படும் ஒன்றாகும். அல்லது நுகர்வோர் நலன் கருதி பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கு இணையான மதிப்பை மாற்றிக்கொள்ளத்தக்க ஒன்றாகும் ஒன்றுதான் விலை என்கிறார். நன்றி மாணவர்களே.